என் செல்ல குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வெளியே ஒரு கூத்து நடந்தது. உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சாபம் விட்டு சென்ற ஒரு நபரை அடையாளப்படுத்த வந்திருக்கிறேன். என் குழந்தையே, என்னவென்று கவனமாக கேட்டு தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களை நீ இனியாவது யார் என்று சற்று புரிந்து கொள்ள முயற்சி செய். எப்போதும் இந்த வாழ்க்கை நம்மை தேடி வந்து நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள நினைக்கும் போது என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எப்போதுமே உனக்காக உடன் வருகின்ற இந்த தாயானவள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ சற்று செவி கொடுத்து கேட்டால் உனக்கு நடக்கின்ற நன்மைகளும் என்னவென்று உனக்கு தெரியும். உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளும் என்னவென்று உனக்கு புரியும். இனி உன்னை மாற்றங்கள் ஒவ்வொன்றும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வந்து கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக என்னவென்று உடனடியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நான் உன்னோடு இருந்து உனக்கு சொல்லி கொடுக்கின்ற விஷயங்கள் இன்று இந்த வராகி உனக்கு சொல்கின்ற இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து வர வேண்டிய மிக முக்கியமான விஷயம். நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று இருக்கும்போது வெளியில் நின்று நம்மை காயப்படுத்துவதும் வெளியில் நின்று நம்மை தேவையில்லாமல் பேசுவதுமாக சில மனிதர்கள் இருக்கிறார்கள், நடந்து கொள்கிறார்கள். அப்படி என்றால் இவையெல்லாம் நினைத்து வருந்துவதை முதலில் நிறுத்திவிட வேண்டும். தேவையில்லாமல் இவர்களை பற்றி யோசித்து நாம் தொலைப்பதையெல்லாம் முதலில் என்ன நடந்தது, எது நடந்தது, நமக்கு நம்முடைய வாழ்க்கை பற்றிய எண்ணம் எல்லாம் முதலில் இருக்க வேண்டும். இவர்களையெல்லாம் ஒரு விஷயத்தை நாம் முன்னால் செய்ய நினைக்கின்றார்கள். அப்படி என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஒருவர் நமக்கு சாபம் விட்டு செல்கிறார் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ உடனே நீ யோசித்து யோசித்து நமக்கு இவர்கள் சாபம் கொடுத்து விட்டார்களே, அப்படி ஆனால் இனி நம் வாழ்க்கை அவ்வளவுதானா என்று நீ நினைத்து நினைத்து வருத்த கொண்டிருப்பாய் அல்லவா? அப்படி ஒரு வருத்தத்தை உனக்கு கொடுத்து அடுத்தடுத்து என்ன ஒரு செயலை நீ கவனத்தையும் செலுத்தாதபடிக்கு உன்னை அவர்கள் நிறுத்தி வைக்க முயற்சி செய்ய நினைக்கின்றார்கள். என்ன நடந்தாலுமே இனி எல்லாமாக உனக்கு வேண்டிய விஷயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா?
உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி எப்போதும் என் பிள்ளை எந்த சூழ்நிலைகளும் உனக்கு எதுவுமே உண்மையாக இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை எல்லாம் நீ சரியாக தெளிவில் வைத்து கொள்ள வேண்டும். உனக்கே உனக்கென நடக்கின்ற இத்தனை விஷயங்களையும் அம்மா உனக்கு சொல்லும் போது நிச்சயமாக இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு பாடங்களையும் நீ சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு பல அனுபவங்கள் கிடைத்திருக்கின்றது. என் பிள்ளைக்கு பல அனுபவங்கள் இந்த வாழ்க்கையில் என்னவென்று நடந்திருக்கின்றது. உன்னை தேடி நான் வருகின்ற போது, உன்னை சுற்றி நான் நடக்கின்ற போது எல்லாம் என்னவென்று நீ உணரவே நேரம் வந்துவிட்டது. இனி உனக்காக எல்லா விஷயங்களையும் நீ சற்று கவனமாக என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இதுநாள் வரையிலும் நீ தொலைத்ததெல்லாம் போதும். இதனால் வரையிலும் நீ இழந்தது எல்லாம் போதும். இனிமேல் நடப்பது எல்லாம் உன்னுடைய முயற்சினால் உன்னுடைய வாழ்க்கை மாற்றி கொடுக்க போகின்றது. நீ என்னுடைய அன்பினாலும் இந்த வராகி சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க போகின்றாய். உன் அம்மா எதற்காக உன்னோடு பயணிக்கிறாள் என்பதையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ உனதாக்கப் போகின்றாய் என்பதை மறந்து விடாதே. இந்த நிலையிலிருந்து உனக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பதையெல்லாம் சரிபடுத்தி சரிபடுத்தி கொண்டு உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு எப்போதும் என் பிள்ளை நீ பேரானந்தத்தோடு இருக்க வேண்டும். சுற்றி வருகின்ற சூழ்ச்சிக்குள் உன் வாழ்க்கையை சிக்கிவிடவில்லை. இதுவெல்லாம் உன்னுடைய கற்பனைதான். நீயாகவே நினைத்து கொள்கின்றாய். நமக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது, நம்மை சுற்றி நமக்கு கெடுதல் நடக்கிறது என்று நீயாகவே நினைத்து கொள்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இதற்காக காரணம் என்ன தெரியுமா? இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள யோசிக்கும் போது உனக்கு இந்த வாழ்க்கை பல அதிசயங்களை நடத்துகிறது. உனக்கு இந்த வாழ்க்கை சில உண்மைகளை சொல்லிக் கொடுக்கிறது. நீ அடுத்தடுத்து என்னவென்று யோசிக்க வேண்டும் என்று, அடுத்தடுத்து இந்த வாழ்க்கை எந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று யோசிக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இனி என்னாலும் உன்னை தொடர்ந்துவதும் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்வது போல நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் நடந்த விஷயம் என்ன தெரியுமா? பல நாட்களாகவே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகள், உன் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் நடத்துகின்ற நாடகங்கள் என்று ஒவ்வொரு விதமான திருப்பங்களை உன் வாழ்க்கையில் நீ கண்டு கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்கள் எல்லாம் உன்னை அதிகமாக யோசிக்க வைத்து கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தடுத்து என்ன செய்கின்றது என்பதை சிந்திக்க வைத்து கொண்டிருக்கின்றது. இனிமேலும் என் குழந்தை சுற்றி இருக்கின்ற சில உறவினருடைய வார்த்தைகள் அனைத்தையும் இனிமேல் நம்பாதே. ஏன் தெரியுமா? இங்கு இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை உனக்கு ஏற்படுத்தி விட்டது. பல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் அது கொடுத்து விட்டது. உன் குடும்பத்தில் இருக்கின்றவனுடைய நிலையை அதிகமாக யோசிக்கின்றார்கள். உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்று மிகுந்த தெளிவோடு இருக்கிறார்கள். எந்த நிலையிலும் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்துவதற்கு இவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்த குடும்பம் அல்லவா? வாழையடி வாழையாக சென்று சொல்வது போலதான் காலம் காலமாக இந்த குடும்பம் உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்பதில் அவர்களின் கவனம் அதிகமாக செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த குடும்பத்தில் வயதான ஒரு பெண் உன் வீட்டிற்கு அருகில் நடந்து செல்லும் போது இங்கு இவர்கள் நன்றாக இருப்பார்களா? நம் குடும்பத்தில் இருக்கின்ற பெண்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது இவர்கள் மட்டும் வாழ்க்கையை ரசிக்கிறார்களே என்று சொல்லி இவர்களிடம் இருக்கின்ற ஒவ்வொரும் வெளியில் சொல்லும் போது சாபத்தை கொடுத்து விட்டு செல்கிறார்கள். ஆனால் அந்த பெண்ணிற்கு ஒன்று புரியவில்லை. இவள் உன் வீட்டை நோக்கி தினம் தினம் கொடுக்கின்ற இந்த சாபம்தான் அவள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரையும் சாய்த்து கொண்டிருக்கின்றது என்பதை மறந்துவிட்டு அந்த விஷயத்தை புரியாமல் செய்கின்ற காரியமாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கின்றது. நான் யாருக்கும் என்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் அது நமக்கு திரும்ப வரும் என்பது இன்று இருக்கின்ற மனிதர்களுக்கு அவ்வளவு சுலபமாக புரியவில்லை. நாம் செய்கின்ற காரியங்களை அத்தனையும் நமக்கே இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கும் என்பது இங்கு யாருக்கும் புரியவில்லை. உன்னோடு எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் அடைய நினைக்கும் போது நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இதையெல்லாம் நீ உன்னை வசமாக்கிட எடுக்கின்ற ஒரு பெரும் முயற்சியாக இந்த வாழ்க்கை அவ்வளவு இடர்களையும் இன்னல்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது.
அடுத்த நிலையை நோக்கி உன் குடும்பத்தை பயணிக்க வந்திருக்கின்றது. ஆனால் இவளோ இவளுடைய செயலினால் அடுத்தவர்கள் குடும்பத்திற்கு இவள் கொடுக்கின்ற இந்த சாபத்தினால் அவள் குடும்பத்தை நீர் மூலமாக கொண்டிருக்கின்றாள் என்பதை தான் உண்மை. மேலும் மேலும் தன் குடும்பத்திற்கு தான் சோதனைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை அவள் உணரவில்லை. அதேபோல் மேலும் மேலும் ஏதாவது ஒரு விஷயங்களை செய்து, ஏதாவது ஒரு சூழ்ச்சிகளை செய்து உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு இவள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் ஏராளம். எல்லாம் போதும் என்று இனிமேல் இவளின் சாபம் எதுவும் செய்ய போவதில்லை. இனிமேல் இவர்களால் எதுவும் செய்ததும் கிடையாது. இந்த குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெண் அவளுடைய ஆட்டம் மட்டும் இன்னும் அடங்கவில்லை என்பதுதான் உண்மை. எப்படியாவது உன் குடும்பத்தில் இருக்கின்றவருடைய கண்ணீரை காண வேண்டும், உன் குடும்பத்தில் இருந்து ஏதாவது ஒரு தீய செயல்கள் நடக்க வேண்டும் என்று, யாருக்காவது எதாவது ஆகிவிட வேண்டும் என்று, இது போன்ற ஒரு செய்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இவள் நினைக்கின்றாள். இவளுடைய இது போன்ற எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் அவள் குடும்பத்திற்கு வரக்கூடிய கஷ்டங்களை தான் கண்டு அவர்கள் கண்ணீர் வடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட போகிறது. இதை உணராமல் தான் இத்தனை நாளும் இவள் வேண்டுமென்றே பல செயல்களை உன் குடும்பத்திற்கு செய்து கொண்டிருக்கின்றாள். உன் வீட்டை கடந்து செல்லும் போதெல்லாம் சாபம் விடுவதும் காரி துப்புவதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, எல்லோருக்குமே ஒரே ஒரு விஷயம் புரிய வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் நமக்கு நல்லது நடக்கும். நாம் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்தால் அதே கெடுதல் நமக்கும் நடக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இங்கு எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் செய்வது சரி என்று தனக்குள்ளேயே நினைத்து தேவையில்லாத விஷயங்களை நாம் செய்து கொண்டிருக்கும் போது நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது எப்போதுமே ஒவ்வொன்று மிக பெரிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் வரையிலும் இவர்கள் செய்தவர்கள் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்று இருந்ததும் இவர்கள் செய்த இந்த காரியங்கள் உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இவர்கள் அடங்கவில்லை. நாம் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்கின்றோமே, இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோமே, அப்படியானால் ஏதாவது ஒரு கஷ்டத்தை இந்த வாழ்க்கை இவர்களுக்கு கொடுக்காமல் போய்விடுமா என்ற சிந்தனை அவர்களுக்குள் வருவது உண்மை. என்ன தெரியுமா? இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு தண்டனைகளையும் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. இவர்கள் கிடைக்கின்ற ஒவ்வொரு தண்டனையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற மிகப்பெரிய வெற்றி. நீ அடுத்த நிலைக்கு நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வெற்றி தான் இவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை. இவர்கள் ஒவ்வொரு முறையும் சாபம் கொடுக்கும் போது, ஒவ்வொரு முறையும் இங்கு நல்லது நடக்கக்கூடாது என்று நினைக்கும் போது, வாழ்க்கை செய்கின்ற விஷயம் ஒவ்வொரு அற்புதங்களும் உன்னுடைய குடும்பத்தில் உன்னையும் நல்லபடியாக உணர்த்தி கொண்டே இருக்கும். எல்லாமாக இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் போது என் பிள்ளை இனி எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் போது என் பிள்ளைக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் எதுவுமே நிலையானதாக இருக்க வேண்டாம். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை எடுத்து சொல்லும். என்னவென்று எதுவென்று நீ புரிந்து கொண்டு பலவிதமான உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரம், இந்த பொழுது இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்து ஒரு நன்மையை உனக்கு கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி இருப்பவருடைய செயல்களை எல்லாம் என் பிள்ளை நினைத்து சற்றென்று மனம் உடைந்து விடாதே. உன்னை பார்க்கும் போதே ஒருவர் உன்னை பார்த்து முறைப்பதும் அல்லது பல காரியங்களை செய்தால் இவர்கள் பார்த்து இப்படி செய்கிறார்கள் என்று உன்னை சிந்திக்க வைக்கிறது என்றால், அதே நேரத்திலே என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது வேண்டுமென்றே நடக்கின்ற விஷயம் அல்லவா? இப்படி செய்யும் போது இதையெல்லாம் கண்டு நீ சற்றென்று மனதை அலைபாய விட்டுவிடக் கூடாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனது ஒரு முறை இதையெல்லாம் நினைத்து யோசிக்க தொடங்கிவிட்டது என்றால் அதன் பிறகு எவ்வளவு நல்லது நடக்க முயற்சி செய்தாலும் அது உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரம் இந்த மாற்றங்கள் இனி உனக்கு எப்போதும் பேரதிசயங்களை கொடுக்கட்டும். இனி உன்னோடு நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லா வெற்றிகளையும் உனக்கு என்னவென்று எடுத்து சொல்லட்டும். நல்லதொரு அதிசயமான வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொண்டே இரு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமாக உன்னை தேடி வருகின்ற இந்த காலம் உனக்கான அத்தனை உண்மைகளையும் உனக்கு சரியாக எடுத்து சொல்லட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.